நான் சொல்ற சில விஷயங்கள் உங்க ஜாதகத்துல டிஃபால்ட்டா இருக்கும். இதுக்கு நீங்க உங்க ஜாதகம் காட்டணுன்ற அவசியமே கிடையாது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நான் சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட எழுத்துன்னு சொல்லிட்டேன் இல்லையா? உங்க லக்னத்துல சூரியன் இருக்கும். அப்படி இல்லைன்னா லக்னத்தை சூரியன் பார்க்கும், லக்னாதிபதி கூட சூரியன் சேர்ந்திருக்கும், இல்ல லக்னாதிபதியோட சூரியன் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சிம்ம ராசி சிம்ம லக்னம் கனெக்ஷன்ல இருக்கும். அடுத்து பார்க்கும்பொழுது சூரியனுடைய நட்சத்திரங்களான இந்த கிருத்திகை, உத்திரம், உத்ராடம் இந்த நட்சத்திரம் கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம சூரிய தோஷம் கொண்ட நட்சத்திரங்கள் அஸ்வினி, அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி இந்த நட்சத்திர பதிவு கொண்ட கர்ம பதிவுகள் உங்க ஜாதகத்துல இருக்கும். ஸோ இந்த நான் சொன்ன ஆஸ்பெக்ட்ல தான் உங்களுடைய ஹாரோஸ்கோப் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது உங்க லக்னத்தோடும், அதாவது உங்க ஜாதகத்துல ரொம்ப க்ளோஸ்லி கனெக்டடா அந்த சூரியன் அப்படின்ற ஒரு கிரகம் வந்து இருக்கும். இந்த வந்து என்ன விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ சூரியனுடைய ஆதிக்கத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. சூரியனுடைய ஆதிக்கம் என்னும் பொழுது பேசிக்காவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ஃபிடென்ட் வந்து பக்கா.